நல்லா இருக்கீங்களா? இப்போ நான் ஈவினிங் ஒரு செம சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் செய்யலாங்களா? என்ன தெரியுங்களா? குழந்தைங்கள்லாம் இப்போ லீவு முடிஞ்சு வீட்டில் இருப்பாங்க. அவங்களுக்கு ஏற்ற ஒரு செம சூப்பரான வந்து இந்த ஸ்நாக்ஸ் செய்கிறது ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து ஒன் ஒன் வீக்குக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு இது ஏர் ஏர் டைட் கண்டெய்னரில் நீங்கள் போட்டு ஸ்டோ ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஏன்னா அப்பப்போ நம்ம எடுத்து எடுத்து கொடுக்கலாம். அது என்னன்னு தெரிஞ்சு கேட்குறீங்களா? இந்த வாழைக்காய் வச்சு ஒரு சிப்ஸு செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சிப்ஸு வந்து அதுக்கு என்னென்ன பொருள் வேணும் வீடியோக்குள்ளே போய் ஒன் பை ஒன்னாக போய் பார்க்கலாமா? வாங்க போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வாழைக்காய் சிப்ஸ் செய்கிறதுக்காக இது ஒரு ரெண்டு வாழைக்காவை, நல்ல வாழைக்காவை நல்லா ஃப்ரெஷ்ஷாக, அதை பாருங்கள், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இந்த மாதிரி வாழைக்காய் எடுத்துக்கோங்க. இதை வந்து நம்ம எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்கிறேன். இதில் இந்த மோல் மேலே இருக்கு இல்லைங்களா, இந்த காம்பை நம்ம கிள்ளிக்கிங்க அப்படியே. இந்த அதே மாதிரி இந்த காம்பை கிள்ளிக்கிங்க. இங்கே கீழே இருக்கிறது முனையை கொஞ்சம் கிள்ளிக்கிங்க. அப்படியே இங்கே கொஞ்சம் முனையை கிள்ளிக்கிங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது இப்போ இப்போ மேலே இருக்க தோலை ரிமூவ் பண்ணிடலாம். இப்போது இதை நம்ம எடுத்துடலாம், இது வேஸ்டேஜ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம மேலே இருக்க தோல் இருக்கு இல்லைங்களா, அதை அப்படியே ரிமூவ் பண்ணிவிடுங்க. இந்த பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்படியே நம்ம எல்லாத்தையும் நம்ம தோலை வந்து அப்படியே ரிமூவ் பண்ணிவிடுங்க. இந்த பாருங்கள், எல்லாக்கா ரிமூவ் பண்ணிவிடுங்க. இந்த பாருங்கள், இந்த மாதிரி வந்து எல்லாத்தையும் நான் ரிமூவ் பண்ணிவிடுங்க. இதே மாதிரி இந்த வாழைக்காய் நான் ரிமூவ் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட நான் காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா போல நம்ம மேலே இருக்க தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டோம். இப்போ என்ன ஆகுனா, ஒரு இது ஒரு ஸ்லைசர் இருக்கு இல்லைங்களா, ஸ்லைஸில் எடுத்து நம்ம வந்து அப்படியே அப்படியே இந்த இந்த மாதிரி பெரிய பெரிய இதாக இருக்கிறது வாய் இதாக இருக்கிறது எடுத்துக்கோங்க. ஸ்லைசர் பெருசு பெருசாக, அப்போ தான் வந்து நமக்கு வந்து சிப்ஸுக்கு கரெக்டாக வரும். இருங்க, இந்த உங்களை நான் அதை காட்டுறேன் நான். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை பார்த்தீங்களா எந்த மாதிரி விழுந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த மாதிரி தான் விழணும். அதுதான் பெருசு பெருசாக எடுத்துக்க சொல்கிறேன். சின்ன சின்ன ஹோல்ஸாக இருக்கிறது எடுத்தீங்கன்னா, காய்கறி கட்டரில் எல்லாம் எடுத்தீங்கன்னா க இந்த மாதிரி விழாது. அதனால தான் நான் சொல்கிறேன், இந்த இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நான் உங்கள்கிட்ட வந்து நான் காட்டுறேன் நான். இது நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா பசங்க வந்து நல்லா வந்து கொஞ்சம் நம்ம ஸ்கூல் விட்டு வரும்போது ஒரு ஸ்நாக்ஸாகவும் நீங்கள் அப்படியே இதை பொரித்து கொடுக்கலாம் பிள்ளைங்களுக்கு. அது இல்லைனா வந்து லஞ்ச் பாக்ஸில் பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் போ இப்போ போகிற பிள்ளைங்களா இருந்துச்சுன்னா லஞ்ச் பாக்ஸை கூட நீங்கள் வச்சு கொடுக்கலாம். இது நான் ரெண்டுத்தையும் சீப்பிட்டு உங்கள்கிட்ட நான் காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ரெண்டு வாழைக்காவும் நான் திருவி வச்சுருக்கேன். இந்த பாருங்கள் எவ்வளோ வந்துருக்குது பாருங்கள். இதே மாதிரி தான் இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்கள் எவ்வளோ நீட் நீட்டாக இருக்குது பாருங்கள். இதுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் நான் வந்து கிரேட்டர் வந்து பெருசாக இருக்கிறது, இந்த மாதிரி பெருசாக இருக்கிறதுல நீங்கள் வந்து திருவிக்கிங்க. பெரிய கண்ணாக இருக்கணும். இந்த பாருங்கள் கண்ணெல்லாம் எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். இதில் திருவுனா தான் நம்ம வந்து இந்த இது வாழைக்காய் சிப்ஸ் செய்ய முடியும். நீங்கள் சின்னதில் திருவுனான்னு வச்சிங்களேன், நம்ம கேரட் திருவுற மாதிரி ஆகிடும். அந்த அளவுக்கு வாழைக்காய் வராது. இந்த மாதிரி இந்த மாதிரி நீட் நீட்டாக வராது. இது பாருங்கள், இந்த மாதிரி நீட் நீட்டாக வராது. இப்போ நம்ம அடுத்த ஸ்டெப் என்னென்னு பார்த்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பேஷன் வச்சுக்கோங்க. இதில் வந்து நம்ம அந்த வாழைக்காவை நம்ம திருவந்த போட்டுக்கலாம்.
போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து கொஞ்சம் வந்து என்ன ஆட் பண்ணணும்னு இப்போ பார்க்கலாம். கொஞ்சோண்டு வந்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்கள், மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து கொஞ்சோண்டு வந்து சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. பிள்ளைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து ஒரு ஈவினிங் நேரத்தில் ஒரு ஸ்நாக்ஸ் இது. மஞ்சத்தூள் போடனா எதுக்கு நான் இது நான் போடுறேன்னா வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து எல்லாமே வாழைக்காய்லாம் ஒட்டிகிட்டு இருக்கு இல்லைங்களா? நம்ம மஞ்சத்தூள் போட்டு செய்கிறனால வந்து ஒன்றோட ஒன்று வெட்ட ஒட்டாது. நம்ம எண்ணெயில் போட்டால் சல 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 சலன்னு அது தனி இதை பாருங்க, இப்படி இதை இப்படி இப்படி போடலாம். அப்புறம் நம்ம மஞ்சத்தூள் போடலன்னா இது ஒட் இது இப்படி இப்படி ஒட்டிக்கும் அப்படியே. அதனால தான் நான் மஞ்சத்தூள் போடுறேன். தேவையான அளவு உப்பு போட்டுக்குங்க. இது அப்படியே வந்து நம்ம எண்ணெய் இது எண்ணெய் வானலை வச்சு எண்ணெய் காஞ்சோடனே அப்படியே லைட்டாக எடுத்து பொரிச்சு எடுக்க வேண்டியதான். நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சில பிள்ளைங்க வாழைக்காய் சாப்பிடும், சில பிள்ளைங்க வாழைக்காய் சாப்பிடாது. அந்த மாதிரி வாழைக்காய் சாப்பிடாத பிள்ளைங்களுக்கு வந்து இந்த மாதிரி நீங்கள் சிப்ஸாக வந்து ஒரு இது ஸ்நாக்ஸ் டப்பா நீங்கள் கொடுத்து அனுப்புவீங்களா லஞ்ச் பாக்ஸ் பக்கத்தில், அதில் நீங்கள் இதை போட்டு கொடுத்து அனுப்பிச்சிங்கன்னா பிள்ளைங்க விறுவிறுன்னு வந்து மிக்சர் மாதிரி எடுத்து சாப்பிடும். நல்லா டேஸ்ட்டாகவும் நல்லா நல்லா கிறிஸ்பியாக நல்லா மொறு மொறுன்னு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அடுத்த ஸ்டெப்பு பார்க்கலாம். சிப்ஸ் செய்யறதுக்காக ஒரு வானலில் வந்து எண்ணெய் காய வச்சுட்டு இருக்கேன். நல்லா அதை பிறகு நல்லா காஞ்சிட்டு இருக்கு. இப்போ இந்த இந்த நேரத்தில் வந்து நம்ம வாழைக்காய் வந்து அப்படியே அப்படியே இப்பயும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், மெதுவாக போடுங்க. இதை பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமாக மெதுவாக போடுங்க. கையில் அடிச்சிட போகுது ஃப்ரெண்ட்ஸ். நான் உங்களுக்கு ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி எப்போ பார்த்தாலும் நான் இதே தான் சொல்லுவேன். எண்ணெயில் மட்டும் கொஞ்சம் விளையாடாதீங்க, குழந்தைங்களை பக்கத்தில் நிற்க வைக்காதீங்க. ஏன்னா எந்த நேரம் ஒரு நேரம் இருக்காது. பார்த்து அப்படியே கொஞ்சம் மே அப்படியே பொறி அப்படியே பொறி பொறியாக போடுங்க. இதே மாதிரி போட்டு எடுக்குங்க. நான் வந்து இதை பொரிச்சிட்ட பிறகு உங்களுக்கு காட்டுறேன் நான். இப்போ நம்ம எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு, அது உங்களுக்கே தெரியும். இதே மாதிரி ஒரு அகலமான ஒரு கரண்டி கரண்டி எடுத்துங்க. ஏன்னா நான் போடுற வந்து எண்ணெய் வந்து நம்ம என்னதான் நம்ம ஜல்லி கரண்டியில் நம்ம வடித்தாலும் நம்ம இந்த மாதிரி பெருசு நம்ம இந்த மாதிரி பெருசில் நம்ம வடிகட்டோம்னா எல்லாமே வந்து கிளியராக வந்து எண்ணெய் வந்து கீழே விழுந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக தான் நான் சொல்கிறேன். ஃபுல்லாத்தையும் எல்லாத்தையும் எடுத்துருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நல்லா முருவிடுச்சு, நல்லா வந்து ட்ரை ஆயிடுச்சு, நல்லா இதாக தெரியுது பார்த்தீங்களா, நல்லா கிறிஸ்பி ஆயிடுச்சு. நம்ம இதை எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நம்ம அடு அடுத்த ஸ்டெப்பையும் நம்ம போட்டு எடுத்துடலாம். போட்டுட்டு உங்கள்கிட்ட நான் காட்டுறேன். இப்போ நம்ம எல்லாத்தையும் வந்து வாழைக்காய் சிப்ஸை பொரிச்சு எடுத்துட்டோம். அதுக்கப்புறம் வந்து இதில் மேலே போ போடுறதுக்காக நான் வந்து கொஞ்சோண்டு வந்து பூண்டு தட்டி வச்சிருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்ல வாசனையாக இருக்கும், செம்ம வாசனையாக இருக்கும். கொஞ்சம் பூண்டை தட்டி போட்டுட்டு அப்படியே கொஞ்சம் இது பண்ணிடலாம், நல்லா பொரிச்சிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க, நம்ம பூண்டை தட்டி எடுத்துட்டோம். அது பாருங்க நல்லா செவந்து போச்சு. அடுத்தது என்ன வறுத்துக்கலாம்னு சொல்லிட்டு நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். அடுத்தது வேர்க்க கொஞ்சம் வேர்க்கடலை ஃப்ரெண்ட்ஸ், வேர்க்கடலை வறுத்துக்குங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வேர்க்கடலையை நம்ம வறுத்து எடுத்துட்டோம். செம சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதெல்லாம் நம்ம வந்து இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் நம்ம போட்டு நம்ம சாப்பிட்றதுனால செம சூப்பராக இருக்கும். வாய்க்கு ருசியாக இருக்கும். பிள்ளைங்களுக்கு நல்ல மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக நல்ல உடலுக்கு ஹெல்த்தியான பொருள் தான் நான் இப்போ எல்லாத்தையும் சேர்க்குறேன். இப்போ அடுத்தது வந்து நம்ம கறி லீவ்ஸ் சேர்த்து சேர்த்து வறுத்துக்கலாம். இப்போ கறி லீவ்ஸ் போட்டுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கறி லீவ்ஸ் போட்டு நல்லா கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணி இதையும் எடுத்துக்கலாம். இப்போ கறி லீவ்ஸும் நல்லா நல்லா ஃப்ரை பண்ணிட்டோம். அவ்வளோதான். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது எப்படி நம்ம சர்வ் பண்ணிடலாம் நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து செஞ்சு வச்சதை வந்து நம்ம வந்து இப்போ ஒரு பேஷனில் கொட்டிக்கலாம். நான் சவுண்டை மட்டும் இப்போ கேளுங்க, அது சவுண்டை மட்டும் கேளுங்க நான் கொட்டுறதை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க சவுண்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பார்த்தீங்களா? எவ்வளோ சூப்பராக இருக்கும் தெரியுங்களா? இது பாருங்க, எவ்வளோ நம்ம இது வாழைக்கானே சொல்ல மாட்டாங்க. இது பாருங்க, வாழைக்கானே சொல்ல மாட்டாங்க. சவுண்டு மட்டும் பாருங்க. இதில் நம்ம சேர்க்க வேண்டியதெல்லாம் நம்ம இன்க்ரீடியன்ஸ் சேர்த்துடலாம். கொஞ்சம் சில்லித்தூள் போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் லைட்டாக போட்டுக்கோங்க, ரொம்ப வேணாம். பிள்ளைங்க சாப்பிடும்போது கொஞ்சம் கா இது காரம் இது இது வருவாங்க. இதில் கொஞ்சோண்டு வந்து அந்த பூண்டு நம்ம வறுத்து வச்சோம் இல்லைங்களா, அதை பாருங்க, அந்த பூண்டு அந்த பூண்டு போட்டுக்கோங்க. வேர்க்கடலை போட்டுக்கோங்க, கறி லீவ்ஸ் போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் கலந்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சவுண்டு மட்டும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சவுண்டு எப்படி கேட்குது பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கே இதை பாருங்க அல்டிமேட்டாக இருக்குதுங்களா? எவ்வளோ சாப்பிட்றதுக்கே நல்லா இருக்குது பாருங்க. பார்த்தீங்களா, பார்க்கும்போதே உங்களுக்கு எப்படி இருக்குது பாருங்கள். செம்ம மிக்சர் மாதிரி இருக்குது பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது. இது வாழைக்கால யாராவது சொல்லுவாங்களா ஃப்ரெண்ட்ஸ் வாழைக்காலன்னு? இது அப்படியே இருங்க, நான் இன்னொரு தட்டில் சேவ் பண்ணி காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப செம்ம சூப்பராக நல்லா கிறிஸ்பியாக நல்லா மொறு மொறுன்னு அவ்வளோ அருமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது வாழைக்கால செஞ்சதுன்னு யாருமே சொல்லப்பட்டாங்க. நீங்களும் வந்து இது குழந்தைக்கு வந்து செஞ்சு கொடுக்குறதா இருந்தால் ஒரு பாக்ஸில் வந்து ஒன் வீக்குக்கு வந்து நல்லா ஸ்டோர் பண்ணி இதை வச்சுக்கிட்டா ஒன்றும் ஆகாது ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது. உங்களுக்கு நான் சவுண்டையே நான் போட்டு காட்டினேன் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குதுன்னு பாருங்கன்ட்டு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா அந்த வேர்க்கடலையோடு பிள்ளைங்க சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அந்த பாருங்கள், அந்த அளவு இதாக இருக்கும். மிச்சர் தோத்துது பாருங்கள், நம்ம மிச்சர் கூட சாப்பிட்டா கூட அந்த அளவு டேஸ்ட் இருக்காது. அவ்வளோ கிறிஸ்பியாக வாயில் போட நல்லா மொறு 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 மொறுன்னு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கன் பக்க பக்கத்தில் வந்து ஆல் என்ற ஆப்ஷனை நீங்கள் வந்து டச் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். ஃபேமிலி நண்பர்களுக்கு இதை வந்து நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதோட உங்களுடைய விடைபெறுவது உங்கள் அலமேலு. நாளைக்கு நல்ல ஒரு புது டிஷ்ஷோடு சந்திக்கலாம். Okay then bye.